அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 5/1/2025 காலை 7:30 மணி நிலவர வானிலை அமைப்பு. மாலத்தீவு அருகே கடந்த சில நாட்களாக நீடித்து வரும் இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையானது காற்றழுத்த தாழ்வு பகுதி என்ற நிலையை அடைந்து தற்பொழுது அது வளிமண்டல சுழற்சியாக செயலிழந்து அது வந்து தற்பொழுது கிழக்கு நோக்கி அப்படின்ற மாதிரி அதோடைய காற்றை செயலிழக்க செய்து வருகின்ற இந்த சுமத்ரா தீவு அருகே உருவாகக்கூடிய இந்த காற்று சுழற்சியிற்கு சென்று அது வந்து அவ்வப்போது மெதுவாக இழுகாற்றும் ஒன்றிணைய அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது தற்பொழுது அமைப்பு. ஆனால் இப்போ வரைக்குமே தற்பொழுது அந்த வளிமண்டலத்தில் ஒரு சுழற்சியாக அப்படின்ற மாதிரி மாலத்தீவை ஒட்டிய பகுதிகளில் நிலவி வருகிறது. இதன் காரணமாக காற்றின் போக்கு அமைப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றானது கடலில் இறங்கி அந்த நிலநடுக்கோட்டு பகுதி வழியாக அப்படின்ற மாதிரி தெற்கு நோக்கி அப்படின்ற மாதிரி தள்ளப்பட்டு அந்த சுமத்ரா தீவு நிகழ்விற்கு செல்லக்கூடியதாக நம்ம பார்க்க முடியும் கண்டிப்பாக. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு காற்றின் ஒரு தீவிரத்தின் தன்மையாக அப்படின்ற மாதிரி ஒரு குளிர்காற்றும் அப்படின்ற மாதிரி அவ்வப்போது தமிழக கரையேறி வருகிறது. உயரழுத்த பிடின்றது நம்ம தமிழகத்தில் வந்து நீடித்து வருகிறதுன்றது கடந்த சில நாட்களாகவே அறிவித்திருக்கிறோம். நம்ம கண்டிப்பாக அதன்படி தான் நடந்துட்டு இருக்கு. இப்போ வரைக்குமே நம்ம என்னென்ன கொடுத்துட்டு இருக்கோமோ அது மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. அப்டேட்ஸில் ஒரு வார காலங்கள் ஒரு 10, 11, 9, 10 தேதி வரைக்கும் அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட அப்படின்ற மாதிரி நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம். அதே போல் அந்த உயரழுத்தம் தீவிர உயரழுத்தம் என்று சொல்லியிருந்தோம். சில நாட்களுக்கு முன்பு கடலோரங்களில் நல்ல வலுவான மரங்களை அசைக்கக்கூடிய ஒரு காற்றாக அப்படின்ற மாதிரி இருந்தது. ஒரு 30 to 40 kilometre அளவுக்கு இருந்திருக்கும் இது. ஓகே, இப்படிலாம் இருக்கிற ஒரு வானிலை அமைப்பு எப்போ மழைப்பொழிவு மாறப்போகுது, எல்லாரும் மழை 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 அப்படின்றாங்களே, இனிமேலாம் மழை வருமா அப்படின்ற ஒரு சந்தேகத்திற்கு இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சந்தேகத்தை விளக்கக்கூடிய ஒரு அறிக்கையாக இருக்கும் என இது நம்பிக்கையோடு நான் வந்து இந்த அறிக்கையை நான் பதிவிடுறேன். ஏன்னா இப்போ வரைக்குமே மழை போயிடுச்சு, பனி வந்துருச்சு. ஸோ அதனால் யாரும் வானிலை அறிக்கை அதிகமாக பார்க்கறதுக்கான ஒரு சூழ்நிலை நம்மளால் பார்க்க முடியுது. ஓகே, இருந்தாலும் வந்து வானிலையோடு அதாவது இணைந்திருக்கவங்களுக்கும் மற்றும் விவசாயத்தை சார்ந்த பணிகள் செய்பவர்கள் வந்து வானிலை வந்து முக்கியம்ன்ற ஒரு சில பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் வந்து இந்த அறிக்கை அப்படின்ற மாதிரி ஒரு சமர்ப்பணம் கண்டிப்பாக பாருங்கள். அடுத்த நிகழ்வானது 9, 10, 11 அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு 12 அந்த அவ்வப்போது தேதிகள் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கப்படுகின்ற இந்த மழைப்பொழிவானது 9ஆம் தேதி இந்த நிகழ்வானது மேற்கு வடமேற்கு திசையாக கண்டிப்பாக இலங்கையை ஒட்டி அமையப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி முன்னேறி வருமா அப்படின்றது தான் நம்ம இன்னி வரைக்கும் ஒரு, ஏன்னா இது வந்து வின்டர், அதாவது காலம் தவறிய பருவமழை என்று நம்ம சொல்ல முடியும். வின்டர் சீசன்ஸும் ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, இதோட காரணிகள் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜேஓ சாதக சூழலாக இருக்கிறதால நமக்கு வந்து கிளவுட்ஸ் ஃபார்மேஷன்ஸும் ப்ளஸ் ரெயின்ஃபால்ஸ் வந்து கிரியேட் ஆகிறதுக்கான ஒரு சுச்சுவேஷன்ஸ் நிறையா இருக்குன்றதால தான் நமக்கு இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவானது வரப்போகிறது. அது எந்த அளவுக்கு வட மேற்கு மாவட்டங்களுக்கும் முன்னேறி தரப்போகிறது, இதுதான் ஒரு நிலைப்பாடாக இருக்குது. ஸோ ஓகே, இப்போ மழைப்பொழிவு இந்த வடமேற்கு மாவட்டங்கள்னு வச்சுக்கிட்டு அந்த கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வரைக்குமே இந்த நிகழ்வு அவ்வப்போது நெருங்கி வரும் சூழ்நிலையில் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேசானது ஒரு மிதமானது தூறல் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையாக அப்படின்ற மாதிரி தென்படும். எப்போ அப்படின்னா 9ஆம் தேதி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது முன்ன பின்ன இது எப்போ மழைப்பொழிவு ஆரம்பிக்கிறோம் 9ஆம் தேதி காலையிலையோ இல்லை வெயிலுக்கு பிறகு வெப்ப உயர்வுக்கு பிறகு அப்படின்ற மாதிரி கடலோரங்களில் தொடங்குற மழையானது படிப்படியாக டெல்டா மாவட்டங்கள் ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு, அதாவது நாகை, மயிலாடுதுறை இந்த ஒரு மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள திருச்சி, தஞ்சை போன்ற, அதாவது திருச்சிக்கு கிழக்கு புறமாக அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் அங்கங்கே அப்படின்ற மாதிரி மேகமூட்டத்தோடு சூழ தொடங்கி அந்த மழைப்பொழிவானது படிப்படியாக கடலோர மாவட்டங்கள், அதாவது சென்னை முதல் தூத்துக்குடி இடைப்பட்ட அந்த அந்த கிட்டத்தட்ட அந்த கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே பதிவாகக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவ்வப்போது அந்த மழைப்பொழிவானது படிப்படியாக அடுத்தடுத்த உள்ள உள் மாவட்டங்கள் காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை போன்ற பகுதிகளிலையும் வேலூருக்கு கிழக்கு புறமாக அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா உள் மாவட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா சேலம், இந்த சேலத்தின் கிழக்கு பகுதியாக அப்படின்ற மாதிரி 10 தேதிகள் அப்படின்ற மாதிரி இருக்கும். 9, 10 அப்படின்ற மாதிரி படிப்படியாக மேற்கு இன்னும் அவ்வப்போது முன்னேறும். அவ்வப்போது அதை கம்பேர் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா கடலோர பகுதிகளிலையும் மற்றும் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் ஒரு நல்ல ஒரு மழை வாய்ப்பு அப்படின்ற மாதிரி கனமழையாக ஆங்காங்கே பதிவாகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. 10, 11 தேதிகளில் வட மாவட்டங்கள், வடகோடி மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை இந்த மாதிரி பகுதிகளில் மழைப்பொழிவானது படிப்படியாக குறையும். குறைந்து புதுச்சேரிக்கு தெற்கே உள்ள மாவட்டங்களில் மழைப்பொழிவானது அவ்வப்போது பதிவாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மிதமான முதல் சற்று கனமழையாக தென் மாவட்டங்களான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அந்த தேனி, திண்டுக்கல் பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு அதை கிழக்கு பகுதி நல்ல ஒரு வாய்ப்பு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கொண்டு அவ்வப்போது அடுத்தடுத்த நாட்களில் அப்படின்ற மாதிரி படிப்படியாக முன்னேறும். கண்டிப்பாக கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஒரு இடங்களில் மழைப்பொழிவானது எட்டி பிடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு லேசான தூறல், சாரல், மிதமானது முதல் சற்று கனமழை எங்கேயாவது ஒரு இடங்கள் அப்படின்ற மாதிரி இந்த மாவட்டத்தில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. மேகமூட்டத்தோடு சூழ்ந்து ஒரு அதாவது இப்போ இருக்கிற கள சூழ்நிலையை அப்படியே மாறும். டிட்டோ குளிர் அலையின் தாக்கமானது படிப்படியாக அடுத்தடுத்த நாட்களில் குறையும் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். அப்படியே படிப்படியாக குறைந்தாலுமே மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7000 மீட்டர் உயர அளவிற்கு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கொள்ளும் பொழுது அவ்வப்போது ஒரு உயரழுத்தமானது வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அது அந்த சூழல் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே படிப்படியாக மேற்கிலிருந்து கிழக்காக அப்படின்ற மாதிரி இந்திய நிலப்பகுதிகளுக்கு வந்து அதனுடைய தாக்கமும் இருக்கும். அது மேற்கு மாவட்டங்களில் ஓரளவுக்கு அப்படின்ற மாதிரி தெரியக்கூடும். ஸோ இப்போ மழைப்பொழிவானது கடலோரங்கள்லையும் மற்றும் தென் மாவட்டங்கள், தென் கடலோரங்களில் மழைப்பொழிவானது தொடரும். அவ்வப்போது இந்த நிகழ்வுகள் வந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள் உருவாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறதால தென் மாவட்டங்களை ஒட்டிய கடலோர மாவட்டங்களுக்கும் திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாதிரி தென்காசி கிடையாது, அதுக்கு இது கீழே அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்த நிகழ்வுகளுக்கு சொல்கிறேன். அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஒரு முதல் ரெண்டு நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களுக்கும் எட்டி பிடித்து அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு சூழல் தெரிந்தாலும் அடுத்த நிகழ்வுகள் வரும்பொழுது அந்த மூன்றாவது நிகழ்வு எந்த அளவுக்கு அது வந்து தீவிரம் அடைய போகிறதுன்றது பொறுத்து தான். தீவிரம் என்பது அடைந்தாலுமே ஓரளவுக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும் என இது என்னோட இதில் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படியே வந்தாலுமே இலங்கையை ஒட்டிய தெற்கு பகுதியாகத்தான் அப்படின்ற மாதிரி பயணிக்க தொடங்கும். இதன் காரணமாக நமக்கு வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிழக்கு காற்றின் அலைவுகள் காரணமாக அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு தரும் கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் அது வந்து தெற்கு, அதாவது புதுச்சேரிக்கு தெற்கு புறமாக இருக்க மாவட்டங்களுக்கே அப்படின்ற மாதிரி ஒரு மழை வாய்ப்பு டெல்டா கடலோரங்கள் மற்றும் தென் கடலோரங்களுக்கு அதிகபட்ச வாய்ப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இது எப்போ அப்படின்னா மாத அதாவது பொங்கலுக்கு பிந்தைய நிகழ்வுன்னு சொல்லலாம். அதாவது 17 தேதிக்கு பிறகு உருவாகக்கூடிய ஒரு இந்த நிகழ்வானது தாக்கத்தை சொல்கிறேன் நான். அதாவது தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு அப்படின்றது இதை நம்ம வந்து கடந்த ஒரு 10, 15, 20 நாட்களுக்கு முன்பே சொல்லியிருக்கோம். தென் மாவட்டங்களுக்கு இன்னும் மழைப்பொழிவு முடியலை, அவங்களுக்கு மழைப்பொழிவானது படிப்படியாக இருக்கும். அதாவது வடக்கிலிருந்து குறைந்து கொண்டே அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகே, இப்போ இந்த இரண்டு நிகழ்வுகள் என்பது வட மாவட்டங்களுக்கு எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த நிகழ்வுகள் அப்படின்றது டெல்டாவின் தெற்கு பகுதிக்கு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அன்றைய சூழ்நிலை வெப்ப காலநிலை பொறுத்தும் மற்றும் அது எந்த அளவுக்கு தீவிரம் அடைய போகிறது அப்படின்றத பொறுத்து தான் இந்த நிகழ்வு வந்து எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி முன்னேறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதையும் பார்ப்போம். கண்டிப்பாக வானிலையோடு இணைந்திருந்து விவசாய சார்ந்த பணிகளை மேற்கொள்ளுங்கள். ஆனால் இப்பொழுதைக்கு விவசாயத்தை சார்ந்த பணிகள் செய்கிறவங்க துரிதமாக அதை 9 தேதிக்குள்ளே அப்படின்ற மாதிரி பண்ணிவிடுங்க. ஒரு சேஃப்டிக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. இது எந்த அளவுக்கு மழைப்பொழிவு கொடுக்க போகுதுன்றது வந்து 9 தேதிக்கு மேலே நமக்கு வந்து பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். வானிலையோடு எப்பொழுதும் இணைந்திருந்து திட்டமிட்ட பணிகளை செய்திட அன்போடு வேண்டுகிறேன். நேற்று முன்தினம் நினைக்கிறேன் நம்ம ஒரு அறிக்கை போட்டிருப்போம். அதாவது என்னுடைய ஃப்ரீ டைம்ஸில் நான் வந்து உங்களுக்கு ஒரு சில எனக்கு தெரிஞ்ச ஒரு சில டாபிக்ஸ்லாம் எடுத்து அப்படின்ற மாதிரி நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி நீங்களும் அதை வந்து சில பேர் கற்றுக்கலாம் அப்படின்றதுக்காக நான் ஒரு டாபிக்ஸ் அவ்வப்போது எடுத்து நம்ம சேனலில் கொடுக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். கண்டிப்பாக இந்த இடைவெளி கொடுக்கும் நாட்களில் எப்படின்றத பார்ப்போம். அடுத்தடுத்து கோடை மழைகள் வந்து எவ்வளோ சிறப்பாக அப்படின்ற மாதிரி அன்ற நாளைக்கு அப்படின்ற மாதிரி நம்ம அறிக்கையை கண்டிப்பாக அப்பப்போ சமர்ப்பிப்போம். இந்த மாத இறுதிக்குள் நம்ம வடகிழக்கு பருவமழையானது அப்படின்ற மாதிரி பின்னடைவு ஆகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்தான் பார்க்கணும். கண்டிப்பாக ஐஎம்டி ரிப்போர்ட்ஸ் வந்து அதெல்லாம் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஓகே, இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும், இந்த வடகிழக்கு பருவமழையின் அனைத்து சாதக சூழ்நிலைகளை எப்படின்றதெல்லாம் நம்ம தெளிவாக கொடுத்துருந்தோன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ வந்து நான் பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.